அன்பா வணக்கம். ஒரு தம்பிக்காக தான் இன்றைக்கி வந்து ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க வந்தோம். வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் சிங்கராயபுரத்தில் தான் வந்து மாடு பிடிக்க வந்தோம். மாடு நல்லா பிடிச்சோம், ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. மாடு குத்தி வந்து எனக்கு ரொம்ப காயமாயிடுச்சு, ஏகப்பட்ட ரத்தம் போயிடுச்சு. துண்டு ஃபுல்லாக ஒரே ரத்தம் பாருங்கள், துண்டு ஃபுல்லாக ஒரே ரத்தம். அதையும் கூட பார்க்காம சொன்னதுக்காண்டி நாங்கள் வந்து கும்பகோணத்துக்காரங்க சொன்னதுக்காண்டி வந்து நாங்கள் அன்றைக்கி மாடு பிடிச்சிருக்கோம். உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக போச்சு. தூக்கிட்டு வந்து இப்போ தான் ஃபுல்லாக தையல் போட்டிருக்காங்க, தலை ஃபுல்லாக அஞ்சாறு தையல் போட்டிருக்காங்க பாருங்கள். நாங்கள் சொன்னால் நாங்கள் கரெக்டாக செய்வோம் பாருங்கள். எல்லாரும் மாதிரி எங்களை நினைக்காதீங்க, நாங்கள் சொன்னோம்னா கரெக்டாக செய்வோம் அதை, சரிங்களா?
நீ பேசுவா.
அண்ணன் கும்பகோணத்துக்காரர் தான். அண்ணன் இந்த அளவு மாடு பிடிப்பார் நாங்கள் நினச்சோட பார்க்கல. அண்ணன் அதேமாரி மிக சிறப்பாக ரெண்டு மா- நாலு மாடை பிடிச்சாரு.
முன்ன அனுபவம் கிடையாது.
ரெண்டு மாடு கட்டி விட்டுருச்சு. ரெண்டு மாடு அண்ணா பிடிச்சி ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தார் அண்ணன். அண் அனுபவமே கிடையாது அண்ணனுக்கு.
அனுபவம் கிடையாது.
அண்ணன் எதார்த்தமாக வந்தவர் தான். அதனால் வந்து அண்ணன் வந்து நல்லா இன்னும் சிறப்பாக மாடு பிடிப்பார். ஒரு பத்து பேர் சப்போர்ட் இருந்தால் போதும், அண்ணன் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவார். அடுத்த ஜல்லிக்கட்டில் உங்களை சந்திக்கிறோம்.
அதுக்கு நாங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாமே இருப்போம்.
நாங்கள் எல்லாருமே இனிமேல் ஒற்றுமையாக தான் இருப்போம். அடுத்த ஜல்லிக்கட்டில் நீங்கள் பார்ப்பீங்க அண்ணன் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குறத.